ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. இன்னொரு ஃபோர் டேஸ் தான் இருக்கு இல்லையா? ஸோ எல்லோரும் இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி மத்தியமால வந்து கத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒன் மார்க் கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து ரிவிஷன் மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஒன் மார்க்குமே வந்து இந்த ஒரே வீடியோவில் கவர் ஆயிரும். எகெயின் ஒரு ரிவிஷன் கொடுத்த மாதிரி ஆயிரும் இல்லையா? ஸோ இப்போ நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். ஹிந்தியுமே அர்த்தலிக்கியே ஃபஸ்ட் லெசன் பீர்பல் கி சத்துராயி. ஹிந்தியுமே அர்த்தலிக்கியே, ஹிந்தியில் அர்த்தத்தை எழுதுறது இல்லையா? பசந்து கர்னா சாகனா விரும்புதல், இனாம் தேனா புரஸ்கார் தேனா வெகுமதி வழங்குதல், ஆதார் கர்னா மரியாதா கர்னா மரியாதை கொள்ளுதல், ஸ்விகார் கர்னா மான்னா ஏற்றுக்கொள்ளுதல், தாஜுப் ஹோனா விசித்ரு ஹோனா ஆர் ஆச்சரிய ஹோனா, இது ரெண்டில் எது வேணால் எழுதலாம். அது ஆச்சரியப்படுதல். அடுத்து விலோம் சப்து எதிர்ச்சொல். ஆதார் அநாதர். ஆதர் அப்படின்னா மரியாதை, அநாதர் அப்படின்னா அவமரியாதை. இப்போது ஆதரில் வந்து நீங்கள் அநாதர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? ஆ ப்ளஸ் ஆதர் தான் அநாதர் ஆகுது இல்லையா? விஸ்வாஸ் அவிஸ்வாஸ் நம்பிக்கை அவநம்பிக்கை, இது எல்லாமே ஆ முன்னாடி சேர்க்கறதுனால அந்த வேர்டு மாறுது. ஓகேவா? ஸ்விகார் அஸ்விகார் ஏற்றுக்கொள்ளுதல் புறக்கணித்தல், மஞ்சூர் நா மஞ்சூர் இதுவும் அதே தான், ஏற்றுக்கொள்ளுதல் புறக்கணித்தல். சம்பவ் அசம்பவ் பாசிபிள் இம்பாசிபிள், இது எல்லாமே ஆ மட்டும் முன்னாடி சேர்த்தா அந்த வேர்டு மாறுது இல்லையா? அடுத்து ஜோடே பனாயே பொறுத்துக, அதாவது பொறுத்துறது, நம்ம இங்கே இருக்கிறத அங்கே வந்து கரெக்டாக என்னன்றதை பார்த்து எழுதுறது இல்லையா? பீர்பல் பாதுஷா கே சாத், பீர்பல் வந்து பாதுஷாவோட சேர்ந்து என்ன பண்ணாங்க? ஜாயா கர்த்தாத்தா பாதுஷாவோட சேர்ந்து சென்றாரு. லக்கட்ஹாரா கா ஷரீர் ஹட்டா கட்டாத்தா, அந்த காவலாளி அவங்களுடைய அந்த உடல் வந்து எப்படிப்பட்டதாக இருந்தது, இதில் வந்து மாறி மாறி இருக்கும். ஸோ இதுதான் வந்து கரெக்டு. நல்ல ஒரு பாடி வந்து நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு கட்டான உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. தோ நௌக்கர் தேஹாத்தி கி ரக்வாலி கர்த்தே தே பீர்பல் ரசோயி கர்மே கானா பக்கா ரஹாத்தா, அதாவது பீர்பல் வந்து சமையல் அறையில் வந்து சமையல் செய்து கொண்டு இருந்தார். இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. மத்தியமாவை பொறுத்த வரைக்கும் ஏ டு Z எல்லாமே வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே எக்ஸாமுக்கு படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஓகேவா? எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி பாஞ்ச் வாக்கியோமே இதில் எல்லாத்துலேயுமே வந்து சாராம்ஷ் இது எல்லாத்துலேயும் நம்மளுக்கு இது என்ன லெசன் அப்படின்றது தெரியும் இல்லையா? ஸோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒன் மார்க் எல்லாம் நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? பாதுஷானே பீர்பல் கி கூப் தாரிஃப் கி. பாதுஷா வந்து பீர்பலை வந்து நன்றாக பாராட்டினார். அடுத்து நிம்னலிக்கித் சப்தோं கா வாக்கியோ மே பிரயோக் கீஜியே. கீழே கொடுத்திருக்கிற சப்து சொற்களை வாக்கியத்தில் உபயோகப்படுத்தி எழுதுங்க. ஹோஷியாரி. மோகன் ஹர் காம் ஹோஷியாரி சே கர்த்தாத்தா. ஒரு திறமையாக, அப்போ வந்து ஒரு மோகன் வந்து ஒவ்வொரு வேலையும் ரொம்ப திறமையாக ஒரு புத்திசாலித்தனத்தோட சரியான முறையில் வந்து செய்தான். நியுக்து கர்னா. பாதுஷா நே தேஹாத்தி கி ரக்வாலி கேலியே தோ நௌகரோं கோ நியுக்தி கியா. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதுதான். பாதுஷா வந்து பாதுகாப்பு காவல் பணிக்காக இரண்டு வேலையாட்களை நியமித்து இருந்தார். நியுக்த் கியா. ஹுக்கும் தேனா. பாதுஷா நே பீர்பல் கோ ஹுக்கும் தியா. பாதுஷா வந்து பீர்பலுக்கு ஆணையிட்டார். சம்யோக்வஷ். விமலா சம்யோக்வஷ் கமலா கோ தேகா. சம்யோக்வஷ் அப்படின்னா எதேச்சியான்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது விமலா வந்து எதேச்சியாக கமலாவை மீட் பண்ணா. செகண்ட் லெக்ஷன் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா. ஹிந்தி மே அர்த்த லிக்கியே. ஸ்தித் பசா ஹுவா அமைந்திருத்தல். உத்தேச லட்சிய நோக்கம். பிரதி வர்ஷ ஹர்சால் ஒவ்வொரு வருடமும். குத் ஸ்வயம் தானே தானாக ஸ்வயமாக. ஆஜீவன் ஜீவன் பர் வாழ்க்கை முழுவதும். குஜர்னா பீத்னா ஒரு கழித்தல், அதாவது பொழுதை போக்குதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போக்குதல் கழித்துதல். விலோம் சப்த லிக்கியே. தக்ஷின் உத்தர் தெற்கு வடக்கு. சுபுத்ரு குபுத்ரு நல்ல மகன் தீய மகன். பிரதம் அந்திம் முதல் இறுதி. ஆரம்ப் அந்த் தொடக்கம் முடிவு. சாக்கார் நிராகார் வடிவமுடன் கூடிய வடிவமற்ற. உபயுக்த் அனுபயுக்த் பொருத்தம் பொருத்தமற்ற. நெக்ஸ்ட்டு ஜோடே பனாயே. दक्षिण भारत हिंदी प्रचार सभा ராஷ்டிரிய மகத்துவ கி சம்ஸ்தா ஹை. தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபான்றது நம்ம நாட்டினுடைய மகத்துவம் நிறைந்த ஒரு ஸ்தாபனம், நிறுவனம். பாரத் பகுபாஷி தேஷ் ஹை. இதில் மாற்றி கொடுத்துருக்காங்க, ஓகேவா. பாரதம் அப்படின்றது பன்மொழிகள் கொண்ட ஒரு நாடு. ஆந்திர ஷாக்கா ஸ்ரவந்தி, கர்நாடக் ஷாக்கா பாரத் வாணி, கேந்திர சபா அப்படின்றது ஹிந்தி பிரச்சார் சமாச்சார் ஏவம் தக்ஷின் பாரத். அடுத்த நிம்னலிக்கித் சப்தோं का वाक्यों में प्रयोग कीजिए.
சம்ஸ்தா நிறுவனம், ஸ்தாபனம். दक्षिण भारत हिंदी प्रचार सभा एक राष्ट्रीय महत्व की संस्था है. நம்ம இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? नींव डालना. गांधी जी ने दक्षिण भारत हिंदी प्रचार सभा की नींव डाली. காந்திஜி தான் வந்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவுக்கான அடித்தளமிட்டார். बहुभाषी. भारत में कई भाषाएं बोली जाती हैं, इसलिए यह बहुभाषी देश ही कहलाता है. பாரதத்தில் வந்து கை பாஷா நிறைய லாங்குவேஜஸ் வந்து பேசப்படுகின்றன. இதனால் இது வந்து பன்மொழிகள் கொண்ட நாடு அப்படின்னு அழைக்கப்படுது. ஆஜீவன் காந்திஜி ஆஜீவன் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா கே அத்தியக்ஷ ரஹே. காந்திஜி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவினுடைய அத்தியக்ஷ தலைவராக இருந்தார். लाभान्वित होना. सभा की पत्रिकाओं से आम जनता और प्रचारक लाभान्वित होते आ रहे हैं. சபாவினுடைய பத்திரிகையின் மூலியமாக பொதுமக்கள் மற்றும் பிரச்சாரக்குகள் வந்து லாபம் பயனடைந்து கொண்டு வருகின்றனர். நெக்ஸ்ட் லெசன் வந்து சுப்பிரமணிய மகாகவி சுப்பிரமணிய பாரதி. ஹிந்தி மே அர்த்த லிக்கியே. சிக்கஞ்சா பஞ்சே மே பக்கடுமே, ஒரு திருகுதல் மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு ஒரு எந்திரம். ஸ்வர்கு சிதார்னா மர் ஜானா, சொர்க்கத்தை அடைதல் அதாவது இறந்து போதல். சமத்கார் கராமத் அதிசயம். ஜான் ஃபூங்க்னா பிராணதேனா உயிர்ப்பித்தல். அத்தியாச்சார் ஜுல்ம் அடக்குமுறை. விலோம் சப்த லிக்கியே. உற்சாக் நிருத்சாக் உற்சாகம் உற்சாகமற்றிருத்தல். பிகடுனா பன்னா அழித்தல் ஆக்குதல். சத் சங்கதி குசங்கதி தீய நல்ல சேர்க்கை தீய சேர்க்கை. முர்தா ஜிந்தா இறந்து போகுதல் பிறத்தல் இறத்தல் பிறத்தல். ஜோடே பனாயே. பாரதி கே பிதா தமிழ் கே அச்சே வித்வான் தே. மகாகவி பாரதி அவர்களினுடைய அப்பா தமிழில் ஒரு நல்ல வித்வானாக இருந்தார், கவிஞராக இருந்தார். எட்டயபுரம் கே ஜமீன்தார் கவியோங்கா ஆதர் கர்த்தே தே. எட்டயபுரத்தினுடைய ஜமீன்தார் கவிஞர்களுக்கு மரியாதை கொடுத்தார். பாரதி கி கவிதாயே தேஷ்பக்தி சே பரி ஹுயி ஹே. பாரதி அவர்களினுடைய கவிதைகள், அவருடைய அந்த படைப்புகள் இது எல்லாமே வந்து தேசபக்தி நிறைந்ததாக இருந்தது. இது வந்து மாறி இருக்கு, அது மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? பாண்டிச்சேரி மே பாரதி நே கை தரஹ் கே கஷ்ட போகே. பாண்டிச்சேரியில் வந்து பாரதி அவர்கள் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார். பாரதி சஹ்காரி சம்பாதக் ஸ்வதேஷ் மித்ரஹே. பாரதி அவர்கள் வந்து இணை ஆசிரியராக இருந்தது வந்து ஸ்வதேஷ மித்ரன்ல.
निम्नलिखित शब्दों का प्रयोग कीजिए। शामिल होना பங்கேற்று கொள்ளுதல். आज की सभा में आपको शामिल होना चाहिए. இன்னைக்கு வந்து சபாவில் வந்து சபையில் நீங்கள் வந்து ஆப்கோ ஷாமில் ஹோனா சாகியே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். மஷூர் ஹோனா பாரதிய சன்ஸ்கிருதி துனியா பர் மே மஷூர் ஹோ மஷூர் ஹை. பாரதத்தினுடைய அந்த கலாச்சாரம் இது வந்து உலகம் முழுவதும் பிரபலமாகி இருக்கு. கர்மச்சாரி மேரே பிதாஜி ஏக் சர்க்காரி கர்மச்சாரி ஹை. என்னுடைய அப்பா ஒரு அரசு அலுவலராக பணியாளராக இருக்கார். சம்பாதக் பாரதி ஸ்வதேஷ் மித்ர பத்ரிகா கே சஹ சம்பாதக் தே. பாரதி அவர்கள் ஸ்வதேசமித்திரத்தினுடைய பத்திரிகையில் ஒரு இணையாசிரியராக இருந்தார்.